வணக்கம். மீண்டும் ஒரு பாடலுடன் நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திக்க வருகிறேன். படகோட்டி படத்திலிருந்து வளையலை பற்றின ஒரு பாடல். கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல், அம்மா பூவோடு வருமே பொட்டோடு வருமே சிங்கார தங்க வளையல், வங்கி வளையல் சங்கு வளையல் முத்து முத்தான வளையலுங்க. வங்கி வளையல் சங்கு வளையல் முத்து முத்தான வளையலுங்க. அத்தானின் காதல் முத்தாமல் இருந்தால் பித்தாக செய்யும் வளையல், சில சிந்தானை உடம்பு வத்தாமல் இருந்தால் ஒத்தாசை செய்யும் வளையல், சில சிந்தானை உடம்பு முத் வத்தாமல் இருந்தால் ஒத்தாசை செய்யும் வளையல். அண்ணனடை பின்னி வர சின்ன இடை மின்னி வர முன்னாடி வரும் வளையல், இது அத்தமவ ரத்தினத்தின் அச்சடிச்ச சித்திரத்தின் கையோடு வரும் வளையல். கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல், அம்மா பூவோடு வருமே பொட்டோடு வருமே கார தங்க வளையல். பொண்டாட்டி புருஷன் ரெண்டாக இருந்தால் மூணாக செய்யும் வளையல், பொண்டாட்டி புருஷன் ரெண்டாக இருந்தால் மூணாக செய்யும் வளையல். இது ஒட்டாத உடம்பின் கிட்டாத சுகத்தை கட்டாயம் தரும் வளையல். மாமியார மாமனார சாமியார மாத்திவிட மந்திரிச்சி தந்த வளையல். இளங்காளையர்கள் கெஞ்சி வர கன்னியர்கள் கொஞ்சி வர தூதாக வந்த வளையல். கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல், அம்மா பூவோடு வருமே பொட்டோடு வருமே சிங்கார தங்க வளையல். வங்கி வளையல் சங்கு வளையல் முத்து முத்தான வளையலுங்க. வங்கி வளையல் சங்கு வளையல் முத்து முத்தான வளையலுங்க. வணக்கம். மீண்டும் அடுத்த பாடலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த பாடலுக்கு ஆதரவு கொடுத்து அனைவரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.